எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நம்ம Joe Mamma Samayalல இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா, நம்ம நோம்பு திறக்கிற இஃப்தாருக்காக தாங்க நம்ம வந்து கிறிஸ்பி நூல் சிக்கன் தான் நம்ம பண்ண போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக நூல் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், ப்ரெஸ்ட் பீஸாக சிக்கன் வந்து ப்ரெஸ்ட் பீஸ் இருக்கு இல்லையா, அதை வாங்கி இந்த மாதிரி சப்பையாக நீல வாக்கில் வெட்டி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கிலோ சிக்கன் இருக்குது. ப்ரெஸ்ட் பீஸில் வந்து 1 கிலோ சிக்கன் இருக்குது. இது வந்து ஒரு 2 கோழியோட ப்ரெஸ்ட் பீஸ். இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மெலிசாக நீட்டமாக நம்ம வெட்டிக்கணும். அவங்க வெட்டி கொடுக்குறது கொஞ்சம் திக்காக தான் வெட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் திக்காக வெட்டி கொடுப்பாங்க, மெலிசாலாம் வெட்டி தரமாட்டாங்க. நம்ம தான் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இதை நம்ம இந்த மாதிரி ஒரு பலகையில் இதில் வச்சுட்டு ஒரு கிளாஸ் எடுத்து லேசாக நம்ம வந்து இதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ சப்பையாயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ மோட்டாவாக குண்டாவாக இருந்தது எப்படி சப்பையாயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த பிரெஸ்ட் பீஸு நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் சைஸும் கொஞ்சம் பெருசு கொடுக்கும். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதையும் நம்ம வச்சு தட்டிக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு தட்டுற கட்டை கல் இருந்தால் கூட அதை வச்சு ஸ்லோவாக தட்டுங்க, ரொம்ப மெல்லிசாக தட்டாதீங்க. ஏன்னா கறி வந்து பிஞ்சு போயிருங்க. பாருங்கள், இப்போ எவ்வளோ மெல்லிசாக எவ்வளோ அகலமாக எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இன்னும் கூட இதை கொஞ்சம் லைட்டாக தட்டி தட்டி கொடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக மெல்லிசாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள். என் கிச்சன் மேடை வந்து சின்னது, அதனால் அங்கே வச்சு தட்ட முடியாமல் நான் அடுப்பு மேலே இந்த பலகையை வச்சு தட்டுனேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது போல் நம்ம வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து எல்லாத்தையுமே நான் தட்டி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் நான் வந்து ஒரு 2 பீஸை மட்டும் நான் வந்து தட்டி காமிச்சேன். இது வந்து மொத்தம் 1 கிலோ வெயிட் உள்ள சிக்கன். நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 2 முட்டை சேர்க்கணும். 1 கிலோ சிக்கன் இல்லையா, அதெல்லாம் 2 முட்டை சிக்கன் சேர்க்கணும். அது மாதிரி முழுசாக ஒரு லெமன் சேர்க்கணும். அடுத்தது இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். அடுத்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். அடுத்ததாக கார்ன்ஃப்ளவர் சேர்க்கணும். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். அடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கறி மசாலா தூள்னா மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்துங்க. நான் கறி மசாலா தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்து தனி மிளகாத்தூள் பாருங்கள், 2 ஸ்பூன் சேர்க்குறேன். கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம எனக்கு மசாலா போட்டுட்டோம். நல்லா மசாலாவை கலந்து கொடுத்துட்டோம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும், நம்ம கரெக்டாக தான் போட்டோம். இப்போ இதை நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படியே ஊற விடணும். நல்லா இந்த சிக்கனில் வந்து உப்பு காரம் புளிப்பெல்லாம் நல்லா ஏறி ரெடி ஆகணும். இதுக்கு இடையில நம்ம வந்து நூல் சிக்கனுக்குள்ளே நூல் ரெடி பண்ணணும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம அந்த நூல் செய்கிறதுக்கு நம்ம ஒரு அரை கிலோ மைதா எடுத்துருக்குறோம்.
அடுத்ததாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை. இப்போ நல்லா கலந்துக்கலாம். அடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லூஸாக பிணையக்கூடாது, டைட்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிணையணும். பூரிக்கு பிணையிற மாதிரி பிணையணும். சப்பாத்தியோட கொஞ்சம் கெட்டியாகவே பிணையணும். நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். மாவு இன்னும் சரியாக பிணையில, அதனால் நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். தண்ணியெல்லாம் அவ்வளோ மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. கார்ன்ஃப்ளவர் சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நைட்டாக தண்ணி தெளித்து நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா நம்ம சப்பாத்தி மாவை விட நல்லா ஒரு பூரி மாவு மாதிரி நல்லா ஒரு கெட்டி பதமாக நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது ஊற வைக்கணும்னு ஒன்றும் கிடையாது. ஊற வச்சா கொஞ்சம் இழுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஊறட்டும். ரொம்ப நேரம்லாம் ஊறணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் தடவி நம்ம வந்து ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் தேவை கிடையாது. வாங்க, நம்ம மாவு ஊற வச்சிட்டோம் இல்லையா, லைட்டாக எண்ணெய் போட்டு அது ஊறிக்கிட்டு இருக்குது. ஓரளவு சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சு கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு உருட்டிக்கலாம். நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம அரை கிலோ மாவில் நமக்கு வந்து ஒரு 11 உருண்டை கிடச்சிருக்கு நமக்கு. நல்லா ஒரு பரோட்டாவுக்கு நம்ம எந்த அளவுக்கு உருட்டுவோமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துருக்குறோம். மாவு ஆனால் கொஞ்சம் கெட்டியாக. இப்போ இது நம்ம மெல்லிசாக சப்பாத்தியாக பரத்தணும். நல்லா மெல்லிசாக சப்பாத்தியாக பரத்தணும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பரத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி சப்பாத்தியை விட மெல்லிசாக பரத்தணும். நம்ம மெல்லிசாக இந்த மாவை திரட்டணும். நம்ம நல்லா நம்ம மெல்லிசா விட நல்லா சப்பாத்தியை விட நம்ம நல்லா மெல்லிசாக பரத்தி எடுத்துட்டோம். இந்த மாதிரியே நம்ம வந்து எல்லா மாவையும் உருண்டையுமே சப்பாத்தி மாதிரி பரத்தி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு தோசை தவா வச்சுட்டோம். அதில் நம்ம மெல்லிசாக நல்லா எந்த அளவுக்கு பெருசாக பரத்த முடியுமோ பரத்திடுங்க. பரத்தி அடுப்பில் போட்டுருங்க. எந்த அளவுக்கு மெல்லிசாக நமக்கு வந்து பெருசாக பரத்த முடியுமோ பரத்துங்க. இப்போ வச்சுட்டோம், அதில் போட்டுட்டோம். சூடாகட்டும். எண்ணெய்லாம் போடவே கூடாது.
ரொம்ப வேகவும் விடக்கூடாது. இந்த சைடு ஒரு கொஞ்சம் சூடு ஏறணும், அந்த சைடு கொஞ்சம் சூடு ஏறணும், அவ்வளோதான். ரொம்ப வந்து நம்ம என்ன எண்ணெயில் போட்டு தானே நம்ம பொரிக்க தானே போகிறோம், போதும். இந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்தாச்சு சப்பாத்தியை. நம்ம அந்த நூல் சிக்கனுக்குள்ளே அந்த ரொட்டியை நம்ம எடுத்துட்டோம். அது வந்து நம்ம வந்து ரொம்பலாம் வேக விடலை, ஒரு கால்வாசி தான் வேக விட்ருக்கோம். அப்படி தான் வேக விடணும். அவ்வளோதான். மறுபடியும் இந்த சைடு போட்டுடணும். பாருங்கள், அந்த கலரே மாறல பாருங்கள், அந்த ஒயிட் கலரே மாறல பாருங்கள். அந்த மாவில் சூடு ஏறணும், அந்த பிசு பிசுப்பு தன்மை போயிடணும். நம்ம வெட்டும் போது சூப்பராக வரணும், அவ்வளோதான். வாங்க நம்ம இப்போயும் அதையும் எடுத்துருவோம். அவ்வளோதான். நம்ம 11 உருண்டை உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, எல்லாத்தையுமே நம்ம மெலிசாக நம்ம வந்து அழகாக சூப்பராக நம்ம வந்து வேக வச்சு எடுத்துட்டோம். எண்ணெய்லாம் போடவே கூடாது. அது மாதிரி மாவு வந்து நல்லா இல்லை ஒரு கெட்டி பதமாக நம்ம வந்து பிணைஞ்சி எடுக்கணும். அது மாதிரி ஷேப்பெல்லாம் கிடையாது. சப்பாத்தி ரவுண்டாக இருக்கிற மாதிரிலாம் வந்து ரவுண்டு ஷேப்பில் தான் வரணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து நூல் சிக்கனுக்கு நம்ம மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் வந்து நமக்கு வந்து அது வட்ட வடிவமாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து கடைசியாக போட்ட ரொட்டி, அவ்வளோ. அதையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம நூலுக்கு நூல் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு ரொட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணிடலாம். நம்ம வந்து சமோசா சீட்லேயும் நம்ம வந்து நூல் எடுக்கலாம். ஆனால் அதை விட இது இன்னும் சூப்பராக இருக்கும். அது வந்து ஒரு அளவு தான் இருக்கும் நீட்டம். இது வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா லென்த்தியாக நிறைய நமக்கு வந்து கிடைக்கும். மெலிசாக வெட்டணும் இப்படி. எந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக வெட்டிக்குங்க. நல்லா அப்படி நீள நீள நீளமாக வர ஆரம்பிச்சிடும் நூல். நம்ம மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா நூல் நீட்ட நீட்டமாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். வாங்க நம்ம எல்லா ரொட்டிலையுமே நம்ம நூல் சிக்கனுக்குள்ள நூலை வந்து எந்த அளவுக்கு அழகாக சூப்பராக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு பாருங்கள். இது வந்து 1/2 கிலோ மாவில் செஞ்ச நூல் சிக்கனுக்குள்ள நூல். இங்கே பாருங்கள், எவ்வளோ நூல் நூலாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து சிக்கனில் சுற்றும் போது ரொம்ப சூப்பராக வந்து சுற்றிக்கும்.
இப்போ நம்ம வந்து சிக்கனுக்கும் நம்ம வந்து மசாலா போட்டு மேக்னேட் பண்ணி வச்சு 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சுங்க. அது நல்லா உப்பு காரம் புளிப்புலாம் பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும். அதை இப்போ நம்ம எடுத்து எப்படி நூல் சுற்றுறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அதுலேருந்து கொஞ்சம் நூல் எடுத்து வச்சுக்கலாம். எல்லா நூலையும் எடுத்து போடக்கூடாது. நம்ம ஒரு ஒரு பீஸுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். ஏன்னா அந்த மசாலா பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மசாலா ஒட்டி வீணாக போயிடும் இல்லையா, அந்த எல்லாமே கலர் மாறிடும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து நூல் சிக்கனுக்கு இருக்க ஒரு சிக்கன் எப்படி ஒரு பீஸை வந்து எடுத்து இப்படி நேராக படுக்க வச்சுருவோம். அடுத்து எல்லாத்தையும் அது மேலே கவர் பண்ணுறது மாதிரி பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக அழகாக நூல்லாம் ஒட்டி பிடிச்சி எவ்வளோ அழகாக நல்லா இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் நூல். இந்த சிக்கன் அந்த மாதிரி பொரித்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதை தேடி விரும்பி தானங்க கடை கடையாக போய் இந்த நோம்பு நேரத்தில் பசங்க சாப்பிட்றாங்க. இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நமக்கு வந்து கூட எக்ஸ்ட்ராவே 2 பீஸ் கொடுக்கலாம். ஏன்னா கடையிலலாம் நம்ம இத்தனை பீஸுன்னு எண்ணி தான் வாங்க முடியும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து நூல் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி சென்டருக்காக வச்சுருவோம் பீஸை. நல்லா அந்த நூலை வச்சு கவர் பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நூல் ஒட்டி பிடிச்சி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது உதிராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் முட்டைலாம் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ஏன்னா அது நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். கொஞ்சம் நேரம் அது வந்து அது அப்படியே நம்ம வைப்போம் இல்லையா, அந்த ஈரத்தில் வந்து நல்லா வந்து ஒட்டி பிடிச்சிக்கும் நூல். இப்போ 3 பீஸு சிக்கனை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா நூலை போட்டு நம்ம சிக்கனை வந்து நம்ம வந்து அழகாக நம்ம வந்து கவர் பண்ணி வச்சுட்டோம். நம்ம இந்த மாதிரியே நம்ம வந்து எல்லா சிக்கனையுமே இந்த எல்லா நூலையும் வச்சு நம்ம வந்து கவர் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம நூல் சிக்கனை எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். அழகாக எந்த அளவுக்கு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம் பாருங்கள் நூல் சிக்கனை. நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து நான் வந்து ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து நான் ஃப்ரீசரில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். ஒரு பிளாஸ்டிக் சீட் ஒன்று போட்டுடலாம். நான் அப்படி தான் 2 ஸ்டெப்பாக வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்டெப்பு, இது ஒரு ஸ்டெப்பு, தேர்டு 3 ஸ்டெப்பு வச்சுருக்கேன் நான். அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் சீட் போட்டுடலாம்.
நம்ம இதை இந்த மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்படியே நம்ம ஒரு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். 30 நோம்புக்கு எடுத்து நம்ம வேணுங்கும் போது தேவைக்கு எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ பொரிக்கிறதுக்கு ஒரு 6 பீஸ் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ பொரிக்கிறதுக்கு நான் ஒரு 6 பீஸ் வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம பொரிக்கிறத நம்ம நூல் சிக்கனை பொரிச்சுக்கலாம். நம்ம நூல் சிக்கனை வந்து கிறிஸ்பி நூல் சிக்கனை வந்து நம்ம நூல் சுற்றி வச்சுருந்தோம் இல்லையா, ரொம்ப சூப்பராக அருமையாக. இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சு எண்ணெய் போட்டால் எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு நூல் சிக்கனாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
என்ன ஒன்றும் அமுத்த முடியல.
நான் ஒரு 3 பீஸ் போட்டிருக்கேன். 3 3 பீஸாக போட்டுக்கலாம். பொறுமையாக நிதானமாக வேகணும். நான் அடுப்பில் சிம்மில் வச்சு தான் வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சிக்கனும் நம்ம வந்து நல்லா ஸ்லேஸாக வெட்டி போட்டிருக்கோம். அதையும் நம்ம வந்து நசுக்கி போட்டிருக்கிறோம். நல்லா மெலிசாக தான் இருக்குது. கிறிஸ்பிக்கும் நமக்கு வந்து இந்த நமக்கு ரொட்டி இது நம்ம போட்டுருக்கோம் இல்லையா, அதுவும் நல்லா மெலிசாக இருக்குது. அதனால் பொறுமையாக வேகணும். பொறுமையாக வேகட்டும். நல்லா ரெண்டு சைடு வேகணும். நல்லா ரெண்டு சைடு நல்லா முறுமுறுன்னு வேகணும். நல்லா வேகட்டும். கிறிஸ்பி நூல் சிக்கன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக கிறிஸ்பியாக வந்துருச்சுன்னு பாருங்கள். நம்ம எடுத்து எண்ணெய் வடியை விட்டுறலாம். நல்லா சூப்பராக ஆயிடுச்சுங்க. மொறு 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 மொறுன்னு. நம்ம மறுபடியும் மிச்சம் இருக்கிறத சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். ரெடி ஆயிடுச்சுங்க கிறிஸ்பி சிக்கன். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டமாக செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போது எடுத்து பொரிச்சுக்கிறலாம். நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ எடுத்து பொரிச்சுக்கிறலாம். அவ்வளோ அருமையாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.